வணக்கம். இந்த இயற்கை பேரிடர் காரணமாக இதுவரை நானூறை அண்மித்திருக்கின்றது இறப்புகளின் எண்ணிக்கை. எனவே இந்த எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூறு என்று சொல்லி கூறப்பட்டிருந்த போதும் பல செய்தி ஊடகங்களில் நானூறை அண்மித்திருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. தற்பொழுது கூட இதனுடைய தாக்கங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனவே டிவா புயல் முற்று முழுதாக இலங்கையை விட்டு கடந்திருக்கின்றது. இருந்த போதிலும் பல இடங்களில் இதனுடைய தாக்கங்கள் காரணமாக தற்பொழுதும் இறந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கடலுக்கு செல்கின்றவர்கள் மற்ற இந்த மத்திய மலை நாடுகள் தொடர்ச்சியாக இப்பொழுது கூட அந்த மண் சறுக்குகைகளை மண்ணில் புதையுண்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதைவிட மக்களுடைய சுகாதாரம், உணவுகள், அதாவது இந்த டிஃபா புயலின் பின்னர் குடிநீருக்கு சரியான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இது நாடு முழுவதும் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. மூன்று நாட்களில் சீர் செய்யப்பட்டு விடும் என்று சொல்லி உரிய நிறுவனங்களால் அறிவிக்கப்பட்ட போதும் மூன்று நாளும் ஒருவர் தண்ணீர் இல்லாமல் இருந்தால் அவருடைய நிலை என்ன? அப்போ நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இதைவிட கொழும்பு கண்டி ஒரு பிரதான வீதியில் தாழிறக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. நிலம் கீழ் நோக்கி நகர்ந்திருக்கின்றது. எனவே இந்த வீதி மூடப்பட்டிருக்கின்றது. இதைவிட சிலிண்டர் வாயுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நிறுவனம் இதற்கான மறுப்பை தெரிவித்திருந்த போதும் தற்பொழுது இந்த சிலிண்டர் வாயுக்களுக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதா என்பது சம்பந்தமான நாங்கள் பார்க்க போகின்றோம். வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மருத்துவ அதிகாரி சத்தியமூர்த்தி விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படியும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சீரற்ற காலநிலை காரணமாக மன்னாரில் ஏற்பட்ட அவலம். எனவே பல நாட்களாக அந்த மக்கள் மீட்கப்படவில்லை. தற்பொழுது மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே மீட்கப்படவில்லை என்று சொல்லியும் பல நாட்களாக அவலங்களை சந்தித்த மன்னார் மாவட்டம் என்று சொல்லி அந்த மன்னார் மாவட்டத்தில் நடைபெற்ற பல பல அவலங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போகின்றோம். மெல்சிறிபுராவில் நடைபெற்ற குருநாகல் மாவட்டத்தில் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள மெல்சிறிபுர என்கின்ற இடத்துல தான் ஒரு மூன்று மாத குழந்தை மண் சரிவுக்குள் அகப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த துன்பகரமான நிகழ்வை பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இராணுவத்தினர் விசேட அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். தேவையற்ற பயணங்களை தடுங்கள் என்று சொல்லியும், அதாவது அத்தியாவசியமான தேவைகளை தவிர கோரிக்கைகள் மற்றும் பொழுதுபோக்குகள் அப்படியான அந்த விழாக்கள் போன்றவற்றை தவிர்த்து கொண்டு சற்று பொறுமையாக இருங்கள் என்று சொல்லி இராணுவத்தினர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இதைவிட தற்பொழுது அனுரா அரசாங்கம் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழ் கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பாராளுமன்றத்தில் வெளிநடப்பு செய்திருக்கின்றார்கள். எனவே அனுரா அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க எடுக்கவில்லை என்று சொல்லியும் அசமந்த போக்கில் இருந்ததாகவும் அந்த தமிழ் கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் அனுரா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள்.
மேலும் சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற இராணுவ ஆய்வாளர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய மெத்தன போக்கை மிகுந்த கண்டிப்போடு கண்டித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இராணுவத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி அதிகளவு நிதி என்று சொல்லியும் இவர்கள் ஒரு இயற்கை அனர்த்தத்தை எதிர்கொள்ள தயாராக தயாராக தயார்படுத்தப்படவில்லை என்று சொல்லியும் அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய அந்த மீட்பு பணிக்கு பயன்படுத்தப்படுகின்ற கெலிகள் இருநூற்றி பன்னிரண்டு பெல்ரக கெலிகள் என்று சொல்லியும் இது பல தசாப்தங்களுக்கு முந்தி உற்பத்தி செய்யப்பட்டவை என்று சொல்லியும் அண்மையில் ஒரு கெலி தென்பகுதியில் விழுந்து அந்த கெலியை ஓட்டி சென்ற விமானி இறந்திருக்கின்றார். எனவே இந்த விமானிகளுக்கு உரிய பயிற்சிகள் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் விமானப்படை வெறுமனையே மெத்தன போக்கில் இருந்தது என்று சொல்லியும் எனவே இலங்கையினுடைய இராணுவத்தினர் போருக்கு பின்னர் எந்தவித தயார்படுத்தலும் இல்லாமல் வாழா விருந்தினர்கள் என்று சொல்லி இராணுவ ஆய்வாளர்கள் மற்றும் அரசியல் அவதானிகள் தற்பொழுது இலங்கை அரசாங்கத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இதைவிட இலங்கையினுடைய இந்த டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற அந்த பாவனையில் இலங்கையை சூழவிருக்கின்ற இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் பூகோள அரசியலை இதற்காக பயன்படுத்துகின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட அனுரா அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றது. வீதிகள் உடைப்படுத்திருக்கின்றது, பாலங்கள் உடைந்திருக்கின்றது, பல கட்டிடங்கள் உடைந்திருக்கின்றது, மின்சார சபை மின்சார செயற்பாடுகள் அனைத்தும் ஸ்தம்பித்து இருக்கின்றது. எனவே கட்டுமான பணிகள் மற்றும் சுற்றுலாத்துறை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட இந்த இலங்கை அரசாங்கம் ஒரு பாதுகாப்பு முன்னேற்பாட்டுகளை செய்யவில்லை என்று சொல்லி குறை கூறி இலங்கையில் மேற்கொள்ளவிருந்த பல முதலீடுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா கூட சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையில் இலங்கை ஒரு முதலீடு செய்வதற்கு தகுதியற்ற நாடு என்று சொல்லி எச்சரிக்கையை விட்டிருந்திருக்கிறது. எனவே பல க கோடிக்கணக்கில் மில்லியன் கணக்கில் பணங்களை போட்டு இலங்கையில் உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு தென்னந்தோட்டத்தையோ அல்லது ஒரு பயிற்சியை மேற்கொள்கின்ற ஒரு வெளிநாட்டு முதலீடுகளை செய்கின்றவர் தற்பொழுது இந்த யாழ்ப்பாணத்தில் அனைத்து பயிர்களும் வெள்ளத்தினால அழிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக இங்குள்ள வடிகால் அமைப்பு அல்லது நீர்ப்பாசன திணைக்களங்கள் அல்லது இலங்கையில் இலங்கையில் உள்ள பல அமைப்புகள் அசமந்த போக்கில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. உதாரணமாக யாழ் மாவட்டத்திற்கு வருகின்ற அல்லது கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வருகின்ற அல்லது வடமாகாணத்துக்கு வருகின்ற நிதிகளை சரியான முறையில் அவர்கள் அந்த காலப்பகுதியில் பயன்படுத்தப்படாமல் திருப்பி அனுப்புகின்றார்கள். எனவே இந்த அரசாங்க அதிகாரிகள் மீதும் வெளிநாட்டு அரசியல் ஆய்வாளர் ஒருவர் குற்றத்தை சுமத்தியிருக்கின்றார். எனவே வெறுமனையே இருந்துவிட்டு காசுகளை சம்பளத்தை வைத்து சம்பளத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த அரசாங்க அதிகாரிகள் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் இவர்கள் உண்மையான நாட்டு மக்களினுடைய அல்லது பிரதேச கட்டுமானங்களை பற்றிய கரிசனை அற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதைவிட அனுரா அரசாங்கத்திற்கு ஒரு படிப்பினவை இந்த டிவா புயல் படிப்பித்திருக்கின்றது.
எனவே பல ஊழல் மோசம் இதுவரை அரசியல்வாதிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் கடத்தல் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுக்கள் மீதும் கவனத்தை செலுத்தி வந்த அனு அனுர அரசாங்கம் தற்பொழுது அரசாங்க அதிகாரிகள் மீது தன்னுடைய அந்த கவனத்தை செலுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு வீதியை புனரமைப்பு செய்வதற்கு பல கோடிகள் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதியை புனரமைப்பு செய்கின்றவர்கள், கென்றாய்க்கு எடுக்கின்றவர்கள் அந்த வீதி கட்டுமானங்களை சரியான முறையில் ஒழுங்காக செய்வதில்லை என்ற ஒரு படிப்பினவை கொடுத்திருக்கின்றது. பல வீதிகள் உடைப்படுத்திருக்கின்றது. எனவே புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கை தாக்கு பிடிக்கக்கூடிய கட்டுமானங்களை அந்த கென்றாய்க்கு எடுத்தவர்கள் செய்யவில்லை என்ற ஒரு ஒரு மோசடி, ஊழல் மோசடி அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே போலதான் பாலங்கள், உதாரணமாக வட்டுவாகல் பாலங்கள், அதே போல இலங்கையினுடைய பல பாலங்கள் உடைப்படுத்திருக்கின்றது. இது இது இந்த இடங்களில் கூட ஊழல் மோசடிகள் நடைபெற்றதை அனுர அரசாங்கத்துக்கு ஒரு புதிய படிப்பினவை கொடுத்திருக்கின்றது. அதே போல இலங்கையினுடைய கட்டுமானங்கள், அதே போல ஆறு குளங்கள் போன்றவற்றினுடைய அந்த கட்டுமானங்கள் கட்டுமானங்கள் அனைத்திலும் ஊழல் ஊழல் ஊழல், எங்கு பார்த்தாலும் ஊழல். எனவே இந்த ஊழல் மோசடிகள் தனியே அனுர அரசாங்கம் அனைத்து துறைகளிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டியதை அவசியத்தை வலியுறுத்தியிருக்கின்றது. இதைவிட காலத்துக்கு காலம் மலையக பகுதியில் மண் சரிவுகள் ஏற்படுகின்றது வழக்கம். எனவே இந்த மலையக பகுதி என்பது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை பெரும் ப பெரும் பொருளாதாரத்தினுடைய பெரும் பகுதியில் தங்கி இருக்கின்றது. எனவே குறைந்த ஒரு ஊதியத்தை வைத்துக்கொண்டு இந்த மலையக மக்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இந்த தேயிலை, ரப்பர் போன்ற தொழிற்சாலைகளில் அவர்களுடைய பெருமளவு ரத்தம் காரணமாகத்தான் இலங்கை அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த மக்கள் மீதும் இந்த மலைச்சரிவுகள் மலைச்சரிவுகளில் வாழ்கின்ற இந்த மக்கள் மீதும் இந்த மண் சரிவுகளை தடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டும் அனுர அரசாங்கத்தின் மீது சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை ஒட்டு மொத்தமாக இலங்கையினுடைய கதை முடிந்து விட்டது என்று சொல்லி ஒரு பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற ஒரு அரசியல் ஆய்வாளர் தன்னுடைய பிரத்யோக செவி ஒன்றில் கூறியிருக்கின்றார். இதே போல அந்த கந்தக்காடு என்கின்ற அந்த புனர்வாழ்வு அமைப்பு, புனர்வாழ்வு நிறுவனம் இருக்குத்தானே, இலங்கையினுடைய குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள், தண்டனை பெற்றவர்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்றவர்கள், அதே போல அந்த போதைகளுக்கு அடிமையானவர்களுக்கெல்லாம் நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கின்ற ஒரு கந்தக்காடு என்கின்ற இலங்கையினுடைய கந்தக்காடு என்கின்ற ஒரு புனர்வாழ்வு மையத்துக்குள்ள மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அவர்களை மீட்பதற்கு தற்பொழுது கடற்படையினர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தரைப்படையினர் தங்களுடைய கவச வாகனங்களில் இந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட இந்த பாதிக்கப்பட்ட இந்த கைதிகளை தற்பொழுது மீட்கும் நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது கந்தக்காடு என்கின்ற இடத்துல நடைபெற்றிருக்கின்றது.
இதைவிட பல சாரதிகள் சாரதிகளினுடைய அசமந்த போக்கு காரணமாக நிறைய மக்கள் உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். தற்பொழுது ஒரு வைரலாகி கொண்டிருக்கின்ற வருகின்ற ஒரு காணொலியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். மிக மோசமான ஆறு பாய்கின்றது, வெள்ளம் பெருகி கொண்டிருக்கின்றது, வீதிகளில் ஒரு அடிக்கு மேலே அல்லது ரெண்டு அடிக்கு மேலே நீர் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வீதியில் பொறுப்பற்ற ரீதியில் ஒரு சாரதி அந்த பஸ்ஸுக்குள்ளே அறுபதுக்கும் மேற்பட்ட பிரியாணிகளை ஏற்றி கொண்டு செல்கின்றார். எனவே இப்பொழுதுதான் இந்த காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சாரதியினுடைய பொறுப்பற்ற செயல் காரணமாக பல மக்கள் விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாகன இந்த சாரதி அந்த வாகனத்தை நிறுத்தி இருக்கலாம் அல்லது பாதுகாப்பான இடத்திற்கு பின்னகர்த்தி இருக்கலாம். இதை விட்டு விட்டு அந்த ஆறுகள் குளங்கள் உள்ள பகுதிகளை நோக்கி மிக வேகமாக அந்த சாரதி செலுத்தி கொண்டு செல்கின்ற அந்த அந்த நிலைப்பாட்டை பார்க்கின்ற போது இலங்கையில் உள்ள பல சாரதிகளினுடைய அசமந்த போக்கு காரணமாக நிறைய உயிரிழப்புகள் இந்த டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நாட்டில் நிலவுகின்ற அந்த சீரற்ற காலநிலை காரணமாக அத்தியாவசிய தேவைகளை தேவைகளை விடுத்து ஏனைய பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு இலங்கையினுடைய இராணுவத்தினர் மக்களை கேட்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த தேவையற்ற பயணங்கள் உங்களுடைய உயிரிழப்புகளை ஏற்படுத்தப்படும். எனவே நாங்கள் கூறுகின்றோம், அடிக்கடி கூறியிருக்கின்றோம், இந்த வெள்ள நீர் தேங்கி இருக்கின்ற இடங்களினுடைய ஆழங்கள் எவ்வளவு இருக்கும் என்று சொல்லி முடிவு செய்ய முடியாத நிலை. ஏன் ஏற்கனவே இருந்த வெள்ள நீர் தேங்கியிருந்த ஆழத்தை விட தற்பொழுது கூடுதலான ஆழங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, நிலம் தாழிறங்கி இருக்கின்றது. எனவே இதன் காரணமாக தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுமாறும் தேவையற்ற உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதை ஏற்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுமாறும் இலங்கையினுடைய இராணுவத்தினர் மக்களை வினயமாக கேட்டிருக்கின்றார்கள். மோசமான காலநிலை காரணமாக இந்த பயணங்களை தவிர்த்து சற்று ஒரு ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ தவிர்த்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த வெள்ளங்கள் முற்றுமுழுதாக வடிந்தோடிய பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்புகின்ற போது நீங்கள் உங்களுடைய தேவையா தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையை இலங்கையினுடைய இராணுவத்தினர் விடுத்திருக்கின்றார்கள். ஒரு மூன்று மாத குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் அனைத்து மக்களினுடைய இதயங்களையும் புரட்டி போட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கின்றது சொன்னால் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள மெல்சிரியபுரத்தில் தான் நடந்திருக்கின்றது. மண் சரிவுக்குள் இந்த குழந்தை அகப்பட்டு இந்த குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. எனவே இந்த கா இந்த இந்த விடயம் அனைத்து இலங்கை மக்களாலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்திய சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. மூன்று மாத குழந்தை உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், ஒன்பது பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த இந்த மெல் மெல்சிரியா அந்த குருநாகல் மாவட்டத்தில் மெல்சிரியா என்ற புறத்தில் இந்த மூன்று மாத குழந்தை உட்பட ஐந்து பேர் இறந்திருக்கின்றார்கள். மேலும் ஒன்பது பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள்.
எனவே இவர்களை உடனடியாக மீட்டு இவர்களுக்குரிய சிகிச்சை வழங்குவதற்கு இலங்கையினுடைய விமானப்படையினருக்கு அந்த இடங்களை உடனடியாக சென்று அந்த இடங்களில் அவர்களை காப்பாற்றுவதற்கு போதிய வளங்கள் இல்லாமை காரணமாகவும் சீரற்ற காலநிலை காரணமாகவும் இந்த இவ்வாறான பெருமளவு உயிரிழப்புகள் வீணாக உயிரிழந்தது என்றுதான் கூற வேண்டி இருக்கின்றது. வெள்ள அனர்த்தம் காரணமாக மருத்துவர் சத்தியமூர்த்தி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். எனவே இவர் நாட்டுக்கு தேவையான பல அறிவுரைகளை அவர் கூறியிருக்கின்றார். நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக தொற்று நோய்கள் ஏற்படுகின்ற அபாயம் இருப்பதாக அவர் எச்சரிக்கை செய்திருக்கின்றார். எனவே பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் செயற்பட வேண்டும் என்று சொல்லியும் யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மைய நாட்களாக பெய்து வருகின்ற அந்த மழை காரணமாக மக்கள் பல சொல்லினா துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள், தொற்று நோய்க்கு உள்ளாகி வருகின்றார்கள் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். உங்களுடைய வாழ்விடங்களில் நீர் புகுந்திருக்கின்றது. இந்த நீரில் நீங்கள் தேவையற்ற விதத்தில் நடந்து சென்றாலோ அல்லது இந்த நீர்கள் முட்டுவதாலோ எலிக்காய்ச்சல் போன்ற மோசமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். இதே போல தோல் வியாதிகள், சுவாச நோய்கள், வயிற்றோட்டம் போன்றவையும் ஏற்படும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆகவே அவர் பின்வருகின்ற அந்த நடைமுறைகளை பின்பற்றுமாறு அவர் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். அசுத்தமான நீரில் நடைப்பயணங்கள் செய்வார்கள் அல்லது அந்த பகுதிகளில் கால்கள் நனைந்தாலோ அவர்கள் அதன் பின்னர் சவர்க்காரமிட்டு நன்றாக கழுவி விட்டு இரவு படுக்கைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு அறிவுறுத்தலை கூறியிருக்கின்றார். இதைவிட எப்பொழுதும் சுத்தமான நீரை நீரையே பருகுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக சுட்டு ஆறிய சுட வைத்து நன்றாக சுட வைத்து ஆறிய நீரையே பருகுங்கள் என்று சொல்லி சொல்லுகின்றார். இதைவிட வாழ்விடங்கள் எப்போதும் தூய்மையாக வைத்திருக்கும்படி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கின்ற பகுதிகள் அழுக்கானதாகவோ அல்லது துப்புரவற்ற நிலையிலேயோ இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருங்கள் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படுகின்ற அபாயத்தை குறைக்க வேண்டிய அவசியத்தை அவர் கூறியிருக்கின்றார். வைத்திய சிகிச்சை தேவைப்படுகின்ற போது உடனடியாக மருத்துவமனைகளை நாடுமாறும் அவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். நாட்டில் தற்பொழுது ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக, காலநிலை அசாதாரண சூழ்நிலை காரணமாக எரிவாயுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதாக பல இடங்களில் கூறப்பட்டு வந்த போதும் அந்த எரிவாயு தட்டுப்பாடு தற்பொழுது நீக்கப்பட்டிருப்பதாக எரிவாயு சிலிண்டரை லிட்ரோ என்ற எரிவாயு சிலிண்டரை உற்பத்தி செய்கின்ற அந்த நிறுவனம் கூறியிருக்கின்றது. இதற்காக அந்த எரிவாயு நிறுவனம் ஒரு ஒரு இலக்கத்தை அறிவித்திருக்கின்றது. ஒன்று மூன்று ஒன்று ஒன்று, அதாவது பதிமூன்று பதினொன்று என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கான எரிவாயுக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியும் அது ஒரு இலக்கத்தை அறிமுகம் செய்திருக்கின்றது.
நாடு முழுவதும் அனைத்து மாகாணங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் தற்பொழுது நீர் விநிய நீர் விநியோகம் சீரற்று காணப்படுவதாக காணப்படுகின்றது. எனவே நீர்னால மக்கள் நீர் போ சரியான நீரை பெற்றுக்கொள்ளாத காரணமாக அசுத்தமடைந்த நீரை குடிப்பதால கூட பல இடங்களில் தொற்று நோய்க்கு உள்ளாகி பல இறப்புகள் ஏற்படுகின்ற அபாயம் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே மூன்று நாட்களுக்குள் இந்த நீர் வழங்கல் சீர் செய்யப்பட்டிருக்கும் என்று சொல்லி தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினர் தெரிவித்திருந்த போதும் இந்த மூன்று நாட்களும் யார் அவர்களுக்கு நீரை வழங்குவது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு சரியாக நீர் வள நீர் வழங்கல் சீர் செய்யப்பட்டு விட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே அவர்கள் கூட ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே நாட்டில் இந்த நீரை சுத்திகரிக்கின்ற அந்த சில ஆலை சில நிறுவனங்கள் பதி பா பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சில நிறுவனங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட மின்சார வசதிகள் தற்பொழுது தடைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக நீரை சுத்திகரிக்கின்ற அந்த இயந்திரங்களை இயக்க முடியாத நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் தாழிறக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது கொழும்பு கண்டி வீதியில் யக்கல மற்றும் திகாரியாவுக்கு இடையில ஆயுர்வேத மருத்துவமனைக்கு பக்கத்தில் ஒரு பாலத்தில் அந்த அந்த பாலம் கீழ் நோக்கி நகர்ந்திருக்கின்றது. அதாவது நிலம் கீழ் நோக்கி நகர்ந்திருக்கின்றது. எனவே இப்படியான இந்த வீதி நகர் இந்த வீதியில் இவ்வாறான பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக இந்த கண்டி பகுதியில் இருக்கின்ற மக்கள் கொழும்பு நோக்கி நகர்கின்ற நகர முடியாது தவித்து வருவதாகவும் இதற்காக ஒரு மாற்றுப்பாதையை போலீசார் ஒழுங்குபடுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட அவலம் காரணமாக முழுமையான விவரத்தை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்று சொல்லி நினைக்கின்றோம். நிற்கதியான நிலையில மக்கள் இருக்கின்றார்கள். எழுபத்தி எழுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு பணிகளுக்கு வானிலை முட்டுக்கட்டையாகவும் இருப்பதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது அந்த மீட்பு பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் இந்த மீட்பு பணிகளுக்கு முன்னர் நடந்த அவலங்களை இந்த இடத்துல நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் இதுவரை இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி ஒன்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக சீரற்ற காலநிலை படிப்படியாக குறைந்து இயல்பு நிலைக்கு மாறி வருகின்றது. இருந்த நிலையிலும் மன்னார் மாவட்டத்தில் மொத்தமாக இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நபர்கள் குறித்த அசாத அசாதாரண காலநிலையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் எண்பத்தி ஒன்பது முகாம்களில் பதினோராயிரத்தி இருநூற்றி முப்பது குடும்பங்கள் குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐந்து நபர்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த டிவா புயல் காரணமாக ம- மழையால் ஏற்பட்ட வெள்ளம் இன்னமும் தேங்கி இருக்கின்றது. டிவா புயல் காரணமாக மழை நீ மழையால் ஏற்பட்ட வெள்ளம் தற்பொழுதும் தேங்கி இருக்கின்றது. எனவே மன்னார் மாவட்டத்தை இணைக்கின்ற இரண்டு வீதிகள் முற்றாக துண்டிக்கப்பட்ட நிலையில, தொடர்புகள் அனைத்தும் அறுந்த நிலையில, மிகவும் மோசமான நிலையில மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த செய்தி தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் யாழ் பிரதான வீதி முப்பத்தி ஏ முப்பத்தி ரெண்டு வீதி, மன்னார் மதவாச்சி வீதி ஆகிய இரு வீதிகளும் தற்போது பயணம் செய்ய முடியாத நிலையில வெள்ள நீர் தேங்கி நிற்கின்றது. மாவட்டத்தில் உள்ள அதிகளவான குளங்கள் வெள்ள நீரால பெருக்கெடுத்துள்ளதன் காரணமாக மல்வத்து ஓயா, பாலியாறு, பரங்கியாறு போன்ற ஆறுகளிலிருந்து அதிகளவு நீர் பெருக்கெடுத்தமையாலும் பல கிராமங்கள் மூழ்கிய நிலையில் தொடர்புகள் இன்றி இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. தனித்துவிடப்பட்ட சுமார் இருநூற்றி ஐம்பது நபர்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தேக்கம் தொங்கு பாலம் பகுதியில் கடந்த இரு தினங்களாக தவிர்த்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் உலங்கு வானூர்தி மூலம் பாதுகாப்பாக ஏற்றி ஏற்றிச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கூராய் பகுதியில் உள்ள குளம் பெருக்கெடுத்ததன் காரணமாக நாற்பது பேர் மரங்களிலும் உயர்ந்த கட்டடங்களிலும் தஞ்சமடைந்த நிலையில், நீர்மட்டம் குறைந்த நிலையில் அவர்கள் அப்பகுதியில் உள்ள மண் திட்டுக்களில் தற்போது தஞ்சமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனினும் சீரற்ற காலநிலை காரணமாக அவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தாமதித்துள்ளது. அவர்களுக்கான உணவு வழங்கல் நடவடிக்கைகள் மற்றும் கடற்படையினூடாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.